ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் வக்ர நிலை அடைகிறார். இப்படி நிலை மாறிய குரு ஒரு 116 117 நாட்கள் ரிஷபராசிலேயே இதே நிலையில் சஞ்சரிக்கிறார். பிப்ரவரி மாதம் 2025 11ஆம் தேதி வரைக்கும் இப்படியே தான் இருக்கார். 15/10/2024 இருந்து 11/2/2025 வரைக்கும் ரிஷபராசியில் குரு பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிச்சிட்ருக்கார். இது குருவோடைய நிலையை மாற்றி அமைக்கும். இந்த காலகட்டத்தில் எதை போன்று ஒரு பலனை குரு பகவான் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பலன் தருவதில் அதிகமான விஷயமா பார்க்கறது ராகு கேதுக்கள், சனீஸ்வர பகவான், குரு பகவான் தான். மற்ற கிரகங்கள்லாம் மாத கிரகங்கள். அதனால அந்த பலனை நம்ம மாத பலனாக பார்க்கிறோம். அப்போ இந்த நிலையை மாறுறாங்க. நேர்கதியில் சென்று கொண்டு இருப்பவர்கள் பின்னோக்கி வரக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அவர்கள் செய்த காரியங்கள் அனைத்தும் வேறுபட்டு நடக்கும். அப்ப நிலை மாறிய குரு எதை போன்று பலாபலனை தருவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்திலே குரு வக்ர நிலையிலேயே இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. நீங்க பிறக்கும்போது குரு வக்ரமா இருந்திருக்காரு அப்படின்னா நல்ல பலனையே தான் தருவார் குரு, கெடுபலன் தரமாட்டார். அது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தெரியும். இந்த காலகட்டத்தில் கூட உங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி அமைப்புகள்லாம் சாதகமாக இருந்தது அப்படின்னா ரொம்ப மேன்மையான ஒரு விஷயத்தை அவர் குரு பகவான் கொடுத்துட்டு போயிடுவார். மேஷராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் என்ன செய்வார்? மேஷராசிக்காரங்களுக்கு குரு பகவான் 9க்கும் 12க்கும் உடையவர். உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாய் பகவானுக்கு மிக நட்பு கிரகம். அதுவும் 9ன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய மேன்மையான இடத்தை கையில் வச்சிருக்கிறார். அனைத்து ராசிகளுக்குமே 9ஆம் அதிபதி நல்ல பலனை தான் தருவார். அதை போன்ற ஒரு நல்ல வீட்டிற்கு அதிபதியாகவும், 12ஆம் வீடு செலவை குறிக்கக்கூடியது, முதலீடுகளை குறிக்கக்கூடியது, மூலதனத்தை குறிக்கக்கூடியது, வீண் செலவுகளை குறிக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு 12ஆம் இடமும் நிறைய காரகத்தை வச்சிருக்கு. அப்ப இந்த இரண்டு வீட்டிற்கும் அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இது வரைக்கும் இருந்தார். இப்போதும் வக்ரகதியில வந்து ரெண்டாம் இடத்துலேயே தான் இருக்கார். அப்ப இரண்டாம் இடம் என்பது வந்து நம்முடைய சேமிப்பு பணம், சேமித்த பணம், கையிருப்பு அப்படிங்கிறத தாண்டி சேமிக்கிறோம் இல்லையா, அந்த சேமித்த பணம், சேமிப்பு பணம், குடும்பம், குடும்ப வாழ்க்கை, குடும்ப உறுப்பினர்கள், நாம் பேசக்கூடிய பேச்சு, அப்போ இதெல்லாத்தையும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தார். நேர்கதியில் குரு பகவான் சஞ்சரிக்கிற காலத்தில் வந்து இந்த விஷயத்துல வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தார். அப்பாவால் நல்ல சந்தோஷம், மேன்மை, அவரால் வந்து காசு பணம் சேர்ந்தது. மூதாதையர்கள் வழிக்கூடிய வந்த சொத்து பத்துக்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒற்றுமை, குடும்ப உறுப்பினர்கள் நம்மை மதிப்பும் மரியாதையுமான ஒரு இடத்துல வந்து அந்தஸ்தா வச்சு பார்த்தது, இதெல்லாம் இருக்கும். குழந்தைகள் சார்ந்து மேன்மைகளும் நன்மைகளும் கூட இந்த காலகட்டத்தில் இருந்தது. மனம் ஒரு குதூகலத்திலையும் கொண்டாட்டத்திலையும் ஒரு சந்தோஷத்திலையும் சந்துஷ்டிலையுமே இருந்தது. எல்லாமே நல்லா இருந்தது. இப்போ இதை எல்லாத்தையும் குரு பகவான் வக்ரகதியில சஞ்சரிக்கும் போது என்ன செய்வார், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வந்து நம்ம போராட வேண்டியதாக இருக்கும். நம்மளை போராட வச்சுவார். இதுதான் குரு பகவான் தரக்கூடிய விஷயம். அப்ப கையில இருக்கக்கூடிய பணம், பெரும் பணம், சேமித்த பெரும் பணம் செலவாகக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு இருக்கும். குடும்பத்திற்குள் சிலது கருத்து வேறுபாடு, கருத்து வேற்றுமைகள் இதெல்லாம் இருக்கும். பேசுகிற பேச்சில் வந்து நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா, நம்ம பேசுகிற பேச்சு வந்து இது வரைக்கும் அடுத்தவங்க வந்து ஒரு உயர்வாக பார்த்தாங்க. இப்போ வந்து அதில் சிறிது மாறுபட்டு நம்முடைய பேச்சை வந்து அவங்க வந்து மதிக்க மாட்டாங்க. ஏற்றுக்கொள்வதற்கு நம்ம நிறையா போராடணும். அதை நிறையா வந்து அவங்களுக்கு வந்து விவரிக்கணும். அதிகப்படியாக ஒரே வார்த்தையில் வந்து முதல்ல சொன்னதை வந்து அவங்க சந்தோஷமாக ஏற்றுட்டு அதன்படி நடந்திருப்பாங்க, அதுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து அதை ஏற்றுக்கிறதுக்கு வந்து அவங்க சங்கடப்படுவாங்க. இதுதான். அப்போ இந்த இடத்துல வந்து எல்லாத்திற்கும் நாம் போராட வேண்டியதாக இருக்கும். ஒரு சேமிப்பு பணத்தை வந்து செலவு செய்யறது, சேமிப்பு குறையிறது அப்படிங்கிற ஒரு இடம் வரும்போது செலவுகளை குறைத்து சேமிப்பை தக்க வைப்பதற்காக போராடணும்.
குடும்பத்திற்குள் கருத்து வேறுபாடுகள், அதனால் போராட்டம் இருக்கும். பேசுகிற பேச்சை வந்து அடுத்தவங்க வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க, உங்களுக்கு வந்து விவரிப்பதற்கான போராட்டம் நிறையா இருக்கும். குழந்தைகள் நம்முடைய சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க. அவர்களிடத்திலும் நாம் சிறிது மனக்கசப்பை ஏற்படுத்திக் கொள்ளணும். அப்பா வழி உறவுகள் இவங்கள்ட்டையும் இதே தான். ஒரு சில பேர் அப்பாவுக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பூர்வீக சொத்துல வந்து சொத்தோ அல்லது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒன்று வந்து இந்த காலகட்டத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் கொஞ்சம் காலதாமதத்தை ஏற்படுத்தும். இது வரைக்கும் நம்ம செஞ்சிட்டு இருந்த சுப செலவுகள், அந்த சுப செலவுகள்லாம் சுப செலவு தானா அப்படின்னு சொல்லிட்டு சிந்திக்கிறக்கூடிய ஒரு மாறுபட்ட மனம் வந்து நம்மளுக்கு வந்துடும். குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்துடும். இது வாங்கியிருக்க கூடாதோ, இது செஞ்சிருக்க கூடாதோ, இது சுபம் இல்லையோ, இது நல்ல செலவு இல்லையோ, இந்த செலவை வந்து இப்போ செஞ்சிருக்க கூடாதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாறுபட்ட கருத்துக்கள் இதே மாதிரி அதெல்லாம் வந்து வந்துடும். இதனாலேயே வந்து சின்னதாக வந்து மனசில் வந்து சிறிது படபடப்பு, அந்த படபடப்பின் காரணமாக நம்முடைய நடவடிக்கைகள், பேச்சு, இதே மாதிரி விஷயத்தால வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சிறிய கௌரவ குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். வேலையில வந்து இடர்பாடுகள் இருக்கும். தூர தேச பயணம், அதற்கான பயணத்துக்கான ஒரு முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கால தாமதமாகும். குழந்தைகள் வழியிலேயும் இதே நீங்கள் போல அப்படின்னா குழந்தைகள் படிப்பதற்காகவோ வேலைக்காகவோ ஏதோ ஒன்றுக்கு வந்து அவங்க போகிறாங்க, அதே போல் ஒரு இடம் இருக்குது அப்படின்னா அது வந்து எல்லாம் காலதாமதமாக தான் இருக்கும். தொழில் இதெல்லாம் மந்தமாக இருக்கும். தொழிலில் வந்து அதிகப்படியான முதலீடு செய்வதற்கான எண்ணம், வாய்ப்புலாம் வந்து ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்கன்னா படிப்பில் வந்து கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். படிப்பு வந்து தடைபடுவதற்கோ படிப்பில் வந்து இடையூறு ஏற்படுவதற்கோ வாய்ப்பு உண்டு. ஆசிரியர்களுடைய, சொல்லித்தருபவர்களுடைய, குருமார்களுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். ஆடம்பரத்தின் வெளிப்பாடு வந்து வேற மாதிரி இருக்கும். அதே போல் அமைப்பில் இருக்கும். நாம் வந்து ஒரு வாக்கு கொடுத்தோம், ஒருத்தவங்களுக்கு வந்து எதுவும் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வரும். அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து யாருக்கும் நம்மளுக்கு வாக்குறுதியே தரக்கூடாது. ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியே நம்மளால் நிறைவேற்ற முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு சங்கடத்தில் வந்து இருப்போம். இப்போ வந்து புதுசாக வாக்குறுதியை கொடுத்துட்டோம்னா நம்ம சிக்கலில் மாட்டிப்போம். அதனால் வந்து வாக்குறுதிகளை தரக்கூடாது. அப்பா வழி உறவுகள் இவங்கள்ட்ட வந்து சிறிது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கும் அவர்களால் சிறிது செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி குழந்தைகள் மகனோ மகளோ யாராக இருந்தாலும் அவர்களுடைய உறவிலும் ஒரு வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும்.
பணம் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து தவிர்த்தணும். பணம் கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா அதில் தான் நஷ்டம் வரும். பணம் கொடுத்த பணம்லாம் திருப்பி வராது. ஆனால் நாங்கள் இது தொழிலாகவே செஞ்சிட்ருக்கிறோம் அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக கொடுக்கணும். சரியான பின்பற்றி அதெல்லாம் கொடுக்கணும். தொழிலே செய்கிறோம், நம்ம கொடுக்கல் வாங்கல், அதுமாதிரி வந்து ஒரு வட்டி கடை வச்சுருக்கோம், ஒரு ஃபைனான்ஸ் வச்சுருக்கோம், இல்லை வந்து பேங்க்கில் வேலை செய்கிறோம், பேங்க்கில் கேஷியராக இருக்கிறோம். இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலம். ஏன்னா அந்த இடத்துலலாம் வந்து பணத்தால் பிரச்சனை வரக்கூடியதோ அல்லது பணப்பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கும். முதல்ல சொல்லிக்கிறேன், அப்பா, மகன் அல்லது மகள், குழந்தைகள், இவர்களுடன் வாழ்க்கை துணை, இவர்களுடனும் கருத்து வேறுபடுவது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். பொதுவாக வந்து குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் என்னங்க செய்கிறது அப்படின்னா ரொம்ப பொறுமையாக நிதானமாக போகணும், அனுசரித்து போகணும். அவ்வளோதான், அனுசரித்து போகணும். அதுவும் ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து கண், காது, மூக்கு, தொண்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ENT, பல்லு, இதே மாதிரி விஷயத்தில் வந்து சிறிது பிரச்சனை தரலாம். சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து நல்லபடியாக சாப்பிட்ணும், சத்தான உணவாக சாப்பிட்ணும். ஆடம்பரமாக சாப்பிட்றத விட, பிடிச்சதை சாப்பிட்றத விட கொஞ்சம் சத்தான உணவுகள் சாப்பிடுவது வந்து நல்லதாக இருக்கும். சாப்பிட்ற சாப்பாடை வந்து நேரத்துக்கு சாப்பிடணும். நான் சாப்பிட்றது வந்து நேரம் தவறி சாப்பிடக்கூடிய அமைப்பு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நேரத்தோடு சாப்பிட்றதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து கரெக்டாக கடைபிடிக்கணும். யாருக்கும் வாக்குறுதி தரக்கூடாது. பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடு நிறையா வரும். அதெல்லாம் வந்து பொறுமையாக அனுசரித்து நிதானமாக இருந்து இந்த காலகட்டத்தை கடந்து வரணும். அப்போ குரு தரக்கூடிய எல்லா விஷயத்தையும் நாம் வந்து அனுபவிப்பதற்கு, பெறுவதற்கு வந்து போராடணும். குருன்னா பணம், குழந்தைகள், கல்வி, கௌரவம், அப்பா, குருமார்கள், கல்வி, ஆசிரியர்கள், இப்போ இதெல்லாம் இவங்கள்ட்ட இருக்கிற அன்பை பெறுவதற்கு நாம் வந்து போராடணும். இதை தக்க வைப்பதற்காக நாம் போராடணும். இதுதான் போராட்டமான காலங்கள் அப்படிங்கிறது வந்து முதல்ல வந்து உங்களுக்கு இதெல்லாம் போராடவே வேணாம். இது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக உங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ வந்து அது கிடைக்கல. அந்த கிடைப்பதை தக்க வச்சுக்கிறதுக்கு வந்து போராடணும், இல்லைன்னா புதுசாக வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடுவோம். அப்போ வந்து இதுக்கெல்லாம் போராடணும். இது நம்ம கைவிட்டு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் வந்து பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போ இதுக்கு வந்து வேறு ஏதாச்சும் வழி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம் அப்படின்னா, யாருக்கும் ஒரு வாக்குறுதி தராமல், நான் இதை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேரண்டி தராமல் நம்ம வந்து இருக்கிறது வந்து நல்லது. இதுதான் வந்து நம்ம அதிகப்படியாக சொல்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுமையாக நிதானமாக அனுசரித்து போகிறது வந்து நன்மையை பயக்கும். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.